வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவில் மீண்டும் கடுமையான மழைப்பொழிவுக்குரிய எச்சரிக்கைகள் அனைத்துலக வானிலை அவதானிகளிடமிருந்து வந்திருப்பது அச்சத்தை ஊட்டும் புதிய பின்னணிகளை தோற்றுவித்திருக்கின்றது. இவ்வாறான பின்னணிகளுடன் அண்மைய இயற்கை பேரவலத்துக்கு பின்னரான விளைவுகள் இலங்கை தீவை கடுமையாக தொடர்ந்தும் துரத்தச் செய்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு thalaivar அனுரகுமார திசாநாயக்காவின் நேற்றைய நாடாளுமன்ற உரை, அதற்கு பின்னர் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் ஒப்பேற்றப்பட்டது போன்ற நகர்வுகள் இடம்பெற்றாலும் பேரவலத்திற்கு பின்னரான நெருக்கடிகள் துரத்திக் கொள்கின்றன. திக்வா சூறாவளி தாக்கத்தின் பின்னர் நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்கா அடுத்த மாதமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் அஞ்சூறு பில்லியன் இலங்கை ரூபா தொகையில் புதிய பாதீட்டு மதிப்பீட்டை சமர்ப்பிக்க உள்ளதாகவும், நாணய நிதியத்திடமிருந்து அதாவது ஐஎம்எஃபிடமிருந்து அவசர உதவியாக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கோரப்பட்டதான விடயங்கள் உட்பட்ட பல விடயங்களை பகிரங்கப்படுத்திக் கொண்டார். குறிப்பாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்குரிய உதவிகள் மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து அவர் முக்கியமான அறிவிப்புகளை நேற்று நாடாளுமன்றத்தில் வெளியிட்டார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தொழில்துறை நிறுவனங்களை இயக்குவதற்காக ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் தற்போது பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும், திக்வா சூறாவளியின் பின்னணியில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தைந்து வீடுகள் முற்றாக அழிக்கப்பட்டதாகவும், ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். இதேபோல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்ய இருபத்தையாயிரம் ரூபாயும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளின் சமையலறை உபகரணங்களை மாற்றிக்கொள்வதற்கு இல்லையென்றால் புதிய உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் மானியமாக வழங்கப்படும் எனவும், மண் சரிவில் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு மூன்று மாத காலத்திற்கு மாதாந்தம் இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும், வீடுகள் மற்றும் வாழ்வாதாரங்களை இழந்த குடும்பங்களுக்கு எதிர்வரும் மார்ச் வரை அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரை தற்காலிகமான தங்குமிடங்களில் வாழ்வதற்கு மாதத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் அவர் உத்தடமான திட்டங்களை அறிவித்துக் கொண்டார். விவசாய இழப்புகளை பொறுத்தவரை நெற்செய்கையாளருக்கு ஹெக்டேருக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும், அதேபோல காய்கறி செய்கையாளருக்கு ஹெக்டேருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும், பதிவு செய்யப்பட்ட கால்நடை பண்ணைகள் வெள்ள பாதிப்புக்கு உட்பட்டால் அவ்வாறான பண்ணைகள் ஒவ்வொன்றுக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும், அதே நேரத்தில் வெள்ளம் மற்றும் புயலால் மீன்பிடி கலங்கள் அழிக்கப்பட்டால் அழிக்கப்பட்ட கலங்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் பல அறிவிப்புகளை வெளியிட்ட அனுர இவற்றையெல்லாம் நடைமுறைப்படுத்திக் கொள்ள ஏழு சிறப்பு பிரிவுகளுடன் ஒரு ஜனாதிபதி பணிக்குழு உருவாக்கப்படுவதாகவும் கூறினார். நாட்டின் பொருளாதார மீட்சிக்காக ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்படும் என்ற விடயத்தையும் சொல்லிக்கொண்ட அவர் எதிர்க்கட்சிகளுக்கு அரசியல் ஒற்றுமைக்குரிய அழைப்பை விடுத்திருக்கின்றார். ஆக குறைந்தது மூன்று ஆண்டு காலத்திற்கு அரசாங்கத்துடன் குடுமிப்பிடி சண்டையில் ஈடுபட்டு பொருந்திக் கொள்ளாமல் இல்லைனால் அரசாங்கத்தை கடுமையாக எதிர்ப்பதாக மக்களுக்கு அவலங்களை நீட்சிப்படுத்தாமல் அரசாங்கத்துடன் இந்த பேரழிவிலிருந்து மீளும் திட்டங்களுக்கு எதிர்க்கட்சிகளும் இணைய வேண்டும் எனவும் அவர் கூறினார். அத்துடன் இந்த பணியில் தனியார் துறையும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் அனுரகுமார திசாநாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் விடுத்தார். இவ்வாறான பல முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்ட பின்னர் அனுர அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இறுதி பச்சை கொடி பெரும்பான்மை வாக்குகளால் நேற்று ஒப்பேற்றப்பட்டது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டுமே தனது எதிர்ப்பு வாக்கை ஒரே ஒரு வாக்காக, அதாவது இந்த பாதீட்டுக்கு எதிர்ப்பாக வழங்கப்பட்ட ஒரே ஒரு வாக்கு கஜேந்திரகுமாரின் வாக்காக அமைந்தது. இதற்கு இதற்கு அப்பால் இந்த அனுரவின் பாதீடு நூற்றி ஐம்பத்தி ஏழு பெரும்பான்மை வாக்குகளுடன் நேற்று மாலை ஒப்பேற்றப்பட்டது. தமிழரசு கட்சி எதிர்பார்க்கப்பட்டது போலவே மதில் மேல் பூனை ஆட்டத்தை நடத்தியது. அதன் அடிப்படையில் நேற்று நாடாளுமன்ற அரங்கில் பிரசன்னப்பட்டிருந்த சிவஞானம் ஸ்ரீதரனும் ரவிகரனும் வாக்களிப்பை தவிர்த்துக் கொண்டனர். இப்போது அரசியல்வாதிகள் அனுர அரசாங்கம் இந்த சூறாவளி குறித்த முன்னெச்சரிக்கை விடயத்தில் கவனயீனமாக இருந்ததான குரல்களை உயர்த்தி கொண்டாலும் உள்ளூர் அரசியல்வாதிகளின் இந்த குரல்களை உரசும் வகையில் அனைத்துலக வானிலை விஞ்ஞானிகளின் கருத்துக்கள் வந்திருக்கின்றன. அதாவது ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகள் இந்த பேரவலத்தில் அரசியல் செய்வதை உரசும் வகையில் அனைத்துலக வானிலை ஆளர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது அந்த கருத்தின் அடிப்படையில் கடந்த நவம்பர் மாத இறுதியில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் அதன் வரலாற்றில் இதற்கு முதலில் பதிவு செய்யப்படாத ஒரு நிலைமை இரண்டாவது முறை ஏற்பட்டதாகவும் பெருமழையும் பேரழிவும் தரும் வெள்ளப்பெருக்கும் இதனால் உருவாக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். பொதுவாகவே வெப்பமண்டல சூறாவளிகள் ஏற்பட்டுக் கொள்ளாத இலங்கை போன்ற தீவுகளில் கூட இந்த அசாதாரணம் ஒரு உலுக்கமாக இடம்பெற்றதாகவும், இலங்கையில் இவ்வாறு சூறாவளிகள் பொதுவாக உருவாகி கொள்ளாது விட்டாலும் இந்த முறை இலங்கை தீவின் கிழக்கு பகுதியில் டிட்வா சூறாவளி உருவாகி அந்த தீவின் யாழ்குடா உட்பட்ட கடற்கரை ஓரமாக மெதுவாக நகர்ந்து சென்றதால் மத்திய மலைநாட்டில் பாரிய மழைப்பொழிவு ஏற்பட்டதாகவும் அனைத்துலக வானியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
இவ்வாறாக எச்சரிக்கைகளை விடுத்த விஞ்ஞானிகள் இலங்கைக்கு இனிமேல் வானிலை நெருக்கடிகள் தீவிரமடையும், இவ்வாறான இயற்கை சீற்றங்கள் இலங்கையர்களுக்கு ஒரு நியூ நோமலாக, அதாவது இயற்கை சீற்றங்களுடன் வாழ வேண்டிய ஒரு பிரிக்க முடியாத புதிய இயல்பை தோற்றுவிக்கும் எனவும் அவர்கள் புதிய எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார்கள். ஆகையால் இப்போதைய பேரழிவு ஓய்ந்து விட்டாலும் இனிமேல் இவ்வாறான பேரழிவுகள் அடிக்கடி இலங்கையை தீண்டக்கூடும் என்ற பாதகமான ஒரு பதவிதப்பான எச்சரிக்கைகளை அனைத்துலக வானிலைத்துறை விஞ்ஞானிகள் விடுப்பது இலங்கை தீவு மக்களுக்கும் ஒரு புதிய நோமலுக்கு, அதாவது ஒரு புதிய வளமைக்கு தயாராக வேண்டிய ஒரு புதிய சவாலை உருவாக்கியுள்ளது. இவ்வாறான எதிர்வினைகள் எல்லாம் அனைத்துலக ரீதியிலிருந்து வரும் நிலையில் இந்த விடயத்தில் உள்ளூரில் எதிர்க்கட்சிகள் பேரவலகால அரசியல் செய்வதால் சிலர் நொந்து கொள்கின்றார்கள். அதன் அடிப்படையில் சஜித்தின் அணியும் இந்த பேரவலகால அரசியலில் குதித்ததை கண்டிக்கும் வகையில் அவரது அணியிலிருந்து ஒரு முக்கிய புள்ளி விலகி இருக்கின்றது. சஜித் அணியின் வெலிகம பகுதி அமைப்பாளரும் முன்னாள் நகர முதல்வராகவும் இருந்தவர் இன்று முதல் தான் சஜித் அணியிலிருந்து விலகிக் கொள்வதாகவும் நாட்டின் தற்போதைய சவால்களில் தமது அணி செய்யும் அரசியலால் தான் நொந்து கொண்டதான ஒரு தோற்றப்பாடில் அவர் ஒரு அறிக்கையிடலையும் செய்திருக்கின்றார். இந்த வாரம் எதிரணியினர் வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு சாணக்கியன், சுமந்திரன் போன்ற தமிழரசு முகங்களுடனும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஹக்கீம் போன்ற முகங்களுடனும், மலையகத்தின் மனோ கணேசன் போன்ற முகங்களுடனும், திலீப் ஜெயவீர போன்ற சிங்கள அரசியல் முகங்களுடனும் ஒரு குழுவாக கண்டிக்கு சென்று வெள்ள நிவாரண பணிகள் குறித்து கண்டி மாவட்ட அரசாங்க அதிபருடன் நடத்திய வாத பிரதிவாதங்கள் மக்களுக்கு காணொளிகளாக காண கிடைத்த நிலையில் எதிரணிகள் மீதான மக்களின் விசனமும் அதிகரிக்க தலைப்பட்ட நிலையில் சஜித் அணியிலிருந்து ஒரு முகம் தற்போது பதவி விலகியுள்ளது.
யாழிலும் இவ்வாறு இயற்கை பேரவலத்தின் விளைவுகள் பிரதிபலித்துக் கொள்ள யாழில் உள்ள இந்தியாவின் துணை தூதரகத்தில் ஒன்று கூடிய தமிழ் கட்சிகளின் தலைகள் இந்த அவலத்திற்கு பின்னரான ஒரு முறையீட்டை இந்திய தரப்பிடம் கையளித்ததாக தெரிகின்றது. இலங்கை தீவை பொறுத்தவரை தித்வா சூறாவளி அவலத்தின் உயிர் பலிகள் தற்போது அஞ்சூறை கடந்துவிட்டது. முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் தொடர்ந்தும் காணாமல் போனோர் பட்டியலில் உள்ளனர். எதிர்வரும் நாட்களில் மீண்டும் பருவமழை பொழிவு அதிகமாகும் என்ற புதிய எச்சரிக்கைகள் இலங்கை மக்களை அச்சமூட்டிக் கொள்கின்றன. இன்று காலை மலைச்சரிவு அபாயம் காரணமாக கொழும்பு கண்டி பிரதான வீதி மீண்டும் மூடப்பட்டது. இலங்கை தீவில் ஆங்காங்கே நிலத்தில் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதான பகீர் செய்திகள் மக்களை இன்னும் அச்சமூட்டுகின்றது. மலையகத்தின் நான்கு மாவட்டங்கள் இன்னும் சிவப்பு எச்சரிக்கை நிலையில் உள்ளன. மீட்பு பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் புதிய மழைப்பொழிவு குறித்த எச்சரிக்கைகள் வந்திருப்பதால் தற்போதைய மீட்பு பணிகளை துரிதமாக்க வேண்டிய சவால் நிலை எழுகிறது. இப்போதைய நிலவரப்படி இலங்கையில் இந்த பேரழிவில் இருநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வீதிகளும் நாற்பது பாலங்களும் சேதமடைந்துள்ளன. இப்போதைக்கு நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட வீதிகள் போக்குவரத்துக்காக திறக்கப்பட்ட போதிலும் தொண்ணூற்றி ஐந்து வீதிகளை மீண்டும் திறக்கும் பணிகள் சவாலாக மாறியுள்ளன.
இவ்வாறாக துண்டாடப்பட்ட வீதிகளை திறப்பதற்காக இந்தியாவின் கட்டுமான உதவிகள் தொடர்ந்தும் தீவிரமாக பாய்கின்றன. அந்த வகையில் இரண்டாம் உலகப் போர்க்கால கண்டுபிடிப்பான பெய்லி ரக அவசர பாலங்களை இலங்கையில் இந்தியா பொருத்தி வருகின்றது. ஏற்கனவே புத்தளம் சிலாப பகுதியில் ஒரு பாலம் பொருத்தப்பட்டுள்ளது. இன்னொரு பாலம் அவசியமாக தேவைப்படும் ஒரு இடத்தில் பொருத்துவதற்கு தயாராகின்றது. இவ்வாறாக இந்தியாவின் நிவாரண உதவிகள் தீவிரமாக இலங்கையை நோக்கி தித்வா சூறாவளிக்கு பின்னர் பாயும் நிலையில் இவ்வாறான பல சந்தடிகளுக்குள் அனுர அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இறுதி வாக்கெடுப்பு இன்று மாலையில் ஒப்பேற்றப்படுவது இன்னொரு உபரி விடயமாகவும் மாறியுள்ளது.